ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. எனது அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக உன்னிடம் ஒரு நல்ல செய்தியை கூறுவதற்காக தானே இந்த நல்ல நாளும் அதுவுமாக உன்னை தேடி வந்து காலையிலிருந்து கால் கடுக்க நின்று கொண்டிருக்கிறேன். நீ எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து விட்டு போ. உன் மனதில் நல்ல எண்ணங்கள் தான் இருக்கிறது. நீயும் நல்ல செயல்களைத்தான் செய்கிறாய். பிறகு எதற்காக மற்றவர்களை பற்றி யோசிக்கவும் கவலைப்படவும் அவர்கள் வாழ்க்கையை பார்த்து ஆசைப்படவும் செய்கிறாய்? நீ நன்றாக வாழ வேண்டும் என்று சொன்னேனே தவிர யாரை பார்த்தும் அவர்களைப் போல வாழ வேண்டும் இவர்களைப் போல வாழ வேண்டும் என கவலை கொள்ளாதே. உன்னால் ஒருவர் அழுகவோ அழியவோ கூடாது என்பதில் மட்டும் நீ உறுதியாயிரு. நீ பேசக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உனக்கு சொந்தமானது என்பதற்காக உன் இஷ்டம் போல பேசிவிடக் கூடாது என் செல்லமே. எப்போதும் வார்த்தைகளில் கவனம் தேவை. நீ பேசக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் சாந்தமானதாகவும் இதமானதாகவும் மற்றவர்கள் மனதிற்கு ஆறுதலையும் அன்பையும் கொடுக்கக்கூடிய விதத்திலும் இருக்கும்படி பார்த்துக்கொள். கோபமாய் இருக்கும்போது நீ பேசக்கூடிய பேச்சையும் செய்யக்கூடிய செயலையும் கொஞ்சம் தாமதப்படுத்துவது நல்லது. ஏன் தெரியுமா? நீ செய்யக்கூடிய அந்த தாமதமானது உன் மனதில் அமைதி தவழுவதற்கு ஒரு காரணமாக இருக்கும். எல்லாவற்றையும் புரிந்து கொண்டுதான் நான் சொல்கிறேன். மனதிற்குள் பொறாமையும் பேராசையும் தீய ஒழுக்கமும் கொண்ட மனிதர்கள் உன்னை சுற்றி நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களிடமெல்லாம் நீ பழக்கம் வைத்துக் கொள்கிறாய். எல்லாம் சரிதான். இருந்தாலும் கூட நீ நல்லவனாகத்தானே இருக்கிறாய். உன் செயல்களும் நல்லதாகத்தான் இருக்கிறது. அதனால்தானே உன் வராகியம்மா அடிக்கடி உன்னை தேடி வருகிறேன். இருந்தாலும் கூட ஒரு சில விஷயங்களை நீ புரிந்து கொண்டுதான் ஆக வேண்டும். ரத்தமே வராமல் ஒருவரை கொன்றுவிடக்கூடிய கூர்மையான ஆயுதமான உனது நாக்கு உன்னிடம் இருக்கிறது. நாக்கை எப்போதும் கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக்கொள். அவசரப்பட்டோ அல்லது அலட்சியப்படுத்தியோ உன் வார்த்தைகளால் யாரையும் காயப்படுத்தி விடாதே. என்ன கிடைத்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு அனுபவித்து வாழ தயாராக என் தங்கமே. நீ ஆசைப்பட்ட விஷயம் இப்போது உனக்கு கிடைக்கவில்லை என்பது எனக்கு தெரியும். கொஞ்சம் பொறுத்திரு. எதிர்பார்த்து நம்பிக்கையோடு காத்திருக்கும் நீ அந்த வெற்றிகரமான வாழ்க்கையை உனக்கு நிச்சயமாக கொடுக்கத்தான் போகிறேன். உன் வாழ்க்கையும் துன்பமில்லாமல் நகர்ந்து செல்லத்தான் போகிறது. இப்போது உனக்கான சரியான விஷயம் சரியான நேரத்தில் சரியானபடி நடக்க வேண்டும் என்றுதானே நான் எழுதி வைத்திருந்தேன். அதன்படிதான் இப்போது உனக்கான நல்லது நடக்கப் போகிறது. நான் கொடுப்பதையெல்லாம் மனமகிழ்வோடு ஏற்றுக்கொள் என்று சொல்வதற்காக உன்னை தேடி வந்தேன். எல்லாமே இனி உன் வாழ்வில் நல்லதாக நடக்கும். நீ எளிமையோடு வாழக்கூடிய இந்த வாழ்க்கை என்பது உன்னை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்லப் போகிறது. நீ எப்போதும் சரியான செயல்களைத்தான் செய்கிறாய். சரியான வழியில் செலுத்தப்படும் உன் மனமானது நிச்சயம் உனக்கு நிம்மதியை தரும், நன்மைகளையும் கொண்டு வந்து சேர்க்கும். நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. நீ கீழே விழுக நேர்ந்தாலும் உன்னை தாங்கி பிடிக்க தயாராக நான் இருக்கிறேன்.
மனமுடைந்து காயப்பட நேர்ந்தாலும், கண்ணீர் கண்ணு கண்களில் கண்ணீர் வர நேர்ந்தாலும் உன் கண்ணீரை துடைத்துவிட உன் வராகியம்மா நான் இருக்கிறேன். எந்த ஒரு பிரச்சனையும் பெரிதாகிறதே என கவலை கொள்ளாதே. உனக்கான தீர்வை நிரந்தரமாய் நான் கொடுப்பேன் என் செல்லமே. இப்போது உன் மனதில் இருக்கக்கூடிய வேண்டுதல்கள் நிறைவேறாமல் தாமதமாகிக் கொண்டே இருக்கிறது என்பதுதானே உன் மனக்கவலையாக இருக்கிறது. மூன்று யுகங்களையும் முழுவதுமாய் அறிந்த உன் வராகியம்மா உனக்கானதை எப்போது செய்து கொடுக்க வேண்டும் என தெரிந்தவளாகத்தான் இருக்கிறேன். கூடிய விரைவில் உனக்கு மன நிறைவையும் மகிழ்ச்சியையும் அளிக்கக்கூடிய வகையில் எல்லா விஷயங்களையும் சிறப்பாய் செய்து முடிப்பேன். உன்னை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக தானே இப்போது உன்னை தேடி வந்துள்ளேன். கொஞ்சம் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு. என் வார்த்தைகளில் நம்பிக்கை வைத்திருக்கும் உனக்கு இனி எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்கும். உன்னை சுற்றி யாருமில்லை, உனக்கு உதவி செய்ய ஒருவருமில்லை என்ற எண்ணமே உனக்கு தவறாக இருக்கிறது. சதா சர்வகாலமும் நான் உன்னை பார்த்து கொண்டும் உனக்கானதை செய்து கொண்டும் தான் இருக்கிறேன். நான் சொல்லும்படி செய்வாயா? என் வராகி அம்மா என்னுடன் துணைக்கிருக்கிறார், இனிமேல் எனக்கு என்ன கவலை என சொல்லிப்பார். உனது பயமெல்லாம் போய், உனது மனக்கவலைகள் எல்லாம் போய் உனக்கு தைரியம் கிடைக்கும். நானே உனக்கு நிரந்தரம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளேன் செல்லமே. தேவையில்லாமல் யாரும் உன்னை அவமானப்படுத்த முடியாத வகையில், யாராலும் தவிர்க்கவே முடியாத சக்தியாக, மாபெரும் ஆளாக, வெற்றியாளனாக நான் உன்னை உருவாக்கப் போகிறேன். உன்னை வேண்டாம் என்று யார் ஒதுக்கினாலும் அந்த இடத்தை விட்டு வெளியே வந்துவிடு. அவர்கள் தானாகவே உன்னை தேடி வரும்படி நான் அற்புதத்தை நிகழ்த்துவேன் என் செல்லமே. சண்டை போடும்போது அமைதியாக இருப்பவர்களெல்லாம், பதில் பேசாதவர்களெல்லாம் தவறு செய்தவர்கள் என்று நினைத்துக் கொள்ளாதே. அவர்கள்தான் சரியான தைரியமான பலசாலிகள். நீயும் அப்படி உன் வாழ்வில் பிரச்சனைகள் வரும்போதோ அல்லது உனக்கு பிடிக்காததை யாராவது செய்யும் போதோ பேசும்போதோ அமைதியாக இருந்துவிடு. அதுவே உனக்கு பலமாக மாறி நீ நினைத்த விஷயத்தையும் சுலபமாக முடித்து கொடுத்து விடும் என் செல்லமே. உறவுகளை விட்டு பிரிந்து வாடுகிற என் பிள்ளைகள் எல்லாரும் தனக்கு பிடித்த உறவோடு சந்தோஷமாய் சேர்ந்து நிம்மதியாக வாழ்வதற்கான நல்ல விஷயங்களையும் நான் இப்போது செய்து கொண்டுதான் இருக்கிறேன். குழந்தை வரத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் என் பிள்ளைகளுக்கும், மன நிறைவான நிம்மதியான வாழ்க்கைக்காக காத்திருக்கும் என் பிள்ளைகளுக்கும், வெற்றிகரமான சந்தோஷமான முன்னேற்றம் நிறைந்த வாழ்க்கையை வாழத் துடிக்கும் பிள்ளைகளுக்கும் அவரவர்கள் விருப்பத்தை அப்படியே நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். நீ சம்பாதிக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் இப்போதைக்கு பொறுமைதான். யார் என்ன சொன்னாலும் பெரிதுபடுத்தாமல் பொறுமையாக காத்திரு. தேவையில்லாமல் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்களிடமே போய் ஏன் இப்படி செய்தீர்கள் என காரணத்தை கேட்காதே என் தங்கமே.
ஏனெனில் நீ நல்ல பிள்ளையாக இருக்கிறாய். உனக்கு ஒருவர் கெடுதல் செய்கிறாரே, உனக்கு ஒருவர் தீங்கு செய்கிறாரே, உன்னை ஒருவர் ஏமாற்றுகிறாரே, துரோகம் செய்கிறாரே என பொறுக்க முடியாமல் நீ அவரிடம் நேரடியாகவே போய் கேட்கிறாய். ஆனால் அவர்கள் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாதவர்கள். அவர்களுக்கு பொய் பேசுவதை தவிர வேறு எதுவுமே தெரியாது என இருக்கும்போது அவர்கள் சொல்லும் காரணங்கள் என்பது இன்னும் உன்னை காயப்படுத்ததான் செய்யுமே தவிர உனக்கான நியாயம் கிடைக்காது. இங்கு வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் அவரவர்களுக்கென ஒரு நியாயத்தை வைத்து கொண்டுதானே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களிடம் போய் நீ நீதியும் நேர்மையும் நியாயமும் காரணமும் கேட்டால் எப்படி சரியாக முறையாக இருக்கும் என் செல்லமே? பொறுமையாய் கடந்து போ. புயலும் கோபமும் இரண்டுமே வீசும்போது அதன் மகிமை புரியாது. புயலும் சரி கோபமும் சரி, வந்துவிட்டு போன பிறகு அந்த இடமே ஒரு ரணகலமாக மாறியிருக்கும் அல்லவா? அதனால்தான் சொல்கிறேன், தேவையில்லாத கோபத்தையும் வருத்தத்தையும் கவலைகளையும் தூக்கி போட்டுவிட்டு பொறுமையாக இரு. நீ நீயாகவே இருந்தாலே போதும். உனக்கு பிடித்தவர்கள் உன்னுடன் பழகட்டும், உனக்கு பிடிக்காதவர்கள் உன்னை விட்டு விலகி போகட்டும். நீ யாரை கண்டும் எதை கண்டும் கவலை கொள்ளவோ யோசிக்கவோ வேண்டாம். நீ மற்றவர்களுக்காக உன்னை மாற்றிக்கொள்ள நினைத்தால் கடைசி வரை நீ மாறிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். யாருக்காகவும் உன்னை நீயே மாற்றிக்கொள்ளாதே. ஏனெனில் ஒவ்வொருவரும் உன்னிடம் ஒவ்வொரு விஷயத்தை எதிர்பார்ப்பவர்களாக இருப்பார்கள். எல்லாருக்காகவும் நீ மாற ஆரம்பித்தால் அடுத்து கடைசி வரை உன் வாழ்க்கையை நீ வாழவே முடியாமல் நிம்மதியில்லாமல் தவிக்க நேரிடும். கடைசி ஒரு கட்டத்தில் என்ன செய்வதென தெரியாமல் நீ மிகவும் மன கஷ்டத்திற்கு ஆளாகி விடுவாய். அதனால்தான் யார் என்ன சொன்னாலும் உன் மனசாட்சிக்கு பயந்து நீ மட்டும் நீயாகவே இரு. நீதி நேர்மையோடு வாழக்கூடிய நீ யாருக்காகவும் எதையும் மாற்றிக்கொள்ள வேண்டாம் என சொல்கிறேன். உன்னை சிரிக்க வைத்த உறவுகள் தானே கஷ்டத்தையும் உண்டாக்கினார்கள். உன்னை அள வைத்த உறவுகளையும் சிரிக்க வைத்த உறவுகளையும் நினைத்து நீ யோசனை கொள்ளவோ வருத்தப்படவோ வேண்டாம். என் அன்பு பிள்ளையான உன்னை சிரித்து சந்தோஷமாய் வாழ வைக்க வேண்டியது எனது பொறுப்பு. நிச்சயம் நான் உனக்கு நல்லதையே செய்வேன். ஓம் வராகி.